ஹாய்ங்க, welcome to my channel Pattu Laddu journey. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று போட்டிருந்த வீடியோவுடைய தொடர்ச்சி part 2வாக போகிறேனுங்க. வீடு புனிதால் பார்த்திங்கன்னா அதிகாலை 4:30 to 6 வச்சுருந்தாங்கங்க. நான் புறப்பட்டு போகிறதுக்குள்ளே சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் மட்டும் வச்சுட்டு இருக்கனால பார்த்திங்கன்னா, நான் ஊருக்கு போனோம்னா யார்கிட்டையுமே போக மாட்டான். புது ஆளுங்க கண்டாங்கன்னா சுத்தமாக என்னை விட்டு இறங்கவே மாட்டான். அந்த அளவுக்கு பண்ணிட்டானுங்க. ஊருக்கு போனதுலேருந்தே நானே தான் வச்சுருந்தேன். அழுதுகிட்டே இருந்தான். எந்நேரம் பார்த்தாலும் நம்ம விட்டு போனான்னா அழுதுகிட்டே இருந்தானுங்க. அவனை வச்சுட்டு கொஞ்சம் சிரமமாக போயிடுச்சு. பெரிய குட்டி பார்த்திங்கன்னா அவன் பாட்டுக்கு கம்முன்னு எங்கள் அண்ணங்கெல்லாம் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயர் வந்து ஹோமம் வளர்த்துனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் பால் காய்ச்சி அப்புறம் எல்லாமே கொடுத்தது. அப்புறமா பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாங்க இங்கே. அப்புறம் சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து டிஃபன் மாதிரி இட்லி, அப்புறம் இடியாப்பம், அதுக்கு வந்து கிரேவி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வெண்பொங்கல், அப்புறமா கேசரி, அப்புறம் மெதுவடை எல்லாமே இருந்துச்சுங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்ட், செம்ம டேஸ்ட்டுங்க. எல்லாமே அல்டிமேட்டு தான். அதெல்லாம் எடுக்க முடியலைங்க. குழந்த வேறு அழுதுகிட்டே இருந்தான்னு சொன்னீங்களா, அதில் எல்லாமே அவன் பார்த்துக்கிட்டே இருந்தனால இதை விட்டுட்டேன் நான். வீட்டினுடைய ஃபுல் வியூங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். 2 போர்ஷனுங்க மேலே எடுத்திருக்காங்க மாமா. மழை வந்தனால கொஞ்சம் எல்லாம் சிரமமாயிடுச்சுங்க, இல்லைன்னா சூப்பராக வந்துருந்துருக்கோம். நாங்கள் ஒரு ஈவினிங் டைமில் மகாபலிபுரம் பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோங்க. இதனோட தொடர்ச்சி நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்க, நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.